தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது குரலை கேட்கும் தேவன். யோவேல் ஒன்று பத்தொன்பதிலே வாசிக்கிறோம். அக்கினி வனாந்தரத்தில் மேய்ச்சலை பட்சித்து ஜுவாலை வெளியின் விருட்சங்களை எல்லாம் எரித்து போடுகிறது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவன் நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் இருப்பது எவ்வளவு அவசியமாய் இருக்கிறது. கடுமையான சூழ்நிலையில் யோவேல் தீர்க்கதரிசி தேவன் நோக்கி கூப்பிடுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையில் தேவன் நோக்கி கூப்பிடுவது அவசியம். துயரப்படுகிறவர்கள் துக்கத்தில் மூழ்கி கர்த்தரிடத்தில் தன் வியாகுலத்தை தெரிவித்து செய்யும் விண்ணப்பமே சங்கீதம் நூத்தி இரண்டு. கர்த்தாவே, என் விண்ணப்பத்தை கேளும், என் கூப்பிடுதல் உம்மிடத்தில் சேர்வதாக. கடுமையான சூழ்நிலைகளில் நாம் சோர்ந்து போய்களாக காணப்படுகிறோமா? அந்த சமயத்தில் தான் என்ன செய்வது என்பதை அயா அறிந்தவர்களாய் திகைத்து நிற்கிறோமே. ஆனால் அந்த விதமான வேளைகளையும் நாம் தேவன் நோக்கி கூப்பிட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. எப்படி சங்கீதக்காரன் தன் துயரத்தில் தேவன் நோக்கி கூப்பிட்டானோ அப்படியே நாமும் கூப்பிட வேண்டும். நம்முடைய இரட்சிப்பு சமீபமாய் இருக்கிறது. நம்மை ரட்சிக்கிறவர் தேவனே. அநேகர் எல்லாம் நன்றாக இருக்கும்போது சந்தோஷமாய் இருப்பார்கள். ஆனால் சூழ்நிலைகள் மாறும்போது ஜெயிப்பதையும் ஜெபிப்பதையும் விட்டு சோர்ந்து போகலாய் காணப்படுகிறார்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படிப்பட்ட நிலையுள்ளவர்களுக்கு தேவ ஆவியானவரால் கொடுக்கும் ஒரு ஆலோசனை என்னவென்றால், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை சோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லி பிலிப்பியர் நான்கு ஆறிலே அவர் கூறுகிறார். அருமையானவர்களே, நாம் எந்த சூழ்நிலையும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். அதிக நெருக்கமான சூழ்நிலைகள் காணப்பட்டால் நாம் இன்னும் அதிகமாக ஊக்கத்தோடு கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லி சங்கீதக்காரன் கூறுகிறார். தமக்கு பதிலளிக்கும் தேவன் உண்டு என்பதை அறிந்து கொள்வோம். அவரை நோக்கி கூப்பிடுவோம். கூப்பிடும் குரலை கேட்கும் தேவன் நம்மிடத்தில் உண்டு என்பதில் உறுதி கொள்வோம். துயரத்தில் இருப்பவர்கள் இயேசுவை அழைக்க கற்றுக்கொள்ளுங்கள். தேவன் தம் துயர குரலை கேட்டு உதவ முடியும். கர்த்தர் தாமே தம் தூதர்களை அனுப்பி தானியேலை காப்பாற்றினார் அல்லவா? அதே உதவிக்கரம் நமக்கும் உண்டு என்பதிலே நாம் உண்மையாய் தரித்திருப்போம். தேவனை நோக்கி நாம் அழைப்போம். நம்முடைய கூக்குரல் தேவனுடைய சமூகத்திலே கேட்கும் என்பதை விசுவாசிங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.